வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டலத்தில் கீழடுக்கு இரு காற்று இணைவின் காரணமாக ஆங்கங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் அந்தமான் அருகே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மகாராஷ்டிராவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து மகாராஷ்டிரா கோவா அருகே வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். மேலும் வரும் நாட்கள் தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை, மன்னிக்கணும், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாளை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நாற்பது டிகிரி செல்சியஸாக வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர், ஈரோடு, மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஓரிரு இடங்களும் ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் நாளை முதல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்தாலும் தமிழகத்தில் மழைப்பொழிவும் பரவலாக கூடுதலான இடங்களில் மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வட மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தமிழகத்தில் தென் மாவட்ட ஒரு சில இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டம் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மேலும் சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, தேனி கிழக்கு பகுதி, மேலும் திண்டுக்கல் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் எந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கலுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று இன்று தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் காற்று குவிதல் மத்திய மாவட்டங்களில் குவிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரியை விட மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரப் பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று நேற்றை விட இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மா மாலை நேரங்களில் பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் காற்று மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் பதினொன்றாம் தேதியும் சற்று ம மழைப்பொழிவு குறைவான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் பதினொன்றாம் தேதி. மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையாக இருந்தாலும் சரி, கேரளாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், மேலும் திண்டுக்கல், தேனி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் என்று படிப்படியாக தமிழகத்தில் உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. மேலும் மே பதிமூன்றாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் மே பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மே மாதம் பதினேழாம் தேதி வரை ஒரு இரண்டு நாட்கள் மழை கிடைக்கும், இரண்டு நாட்கள் சற்று உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு நாள் மழை கிடைத்தாலும் ஒரு நாள் இடைவெளி விட்டு மீண்டும் ஒரு நாள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாறி மாறி மழைப்பொழிவு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இடைவேளை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் வரும் நாட்கள் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மே மாதம் பதினாறாம் தேதி அந்தமானுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. மியான்மரிலிருந்து அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒரு வலுவான நிகழ்வாக தீவிரமடைந்தால் தென்மேற்கு இருந்து வரும் காற்று சற்று கூடுதலாக தென்மேற்கு பருவமழை துவங்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கேரளா ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு சற்று காற்று சுழற்சியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரை தீவிரமடைந்து பயணித்தால் தமிழகத்தில் உள்பகுதியிலும் மழையின் தீவிரம் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த நிகழ்வு வலுவான நிகழ்வாக உருவாகி வங்காளதேசம் ஒடிசாவுக்கு இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று அதிகாரப்பூர்வ இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமில்லாமல் ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்தால் தொடர்ந்து கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடரும் என்றும் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் கடைசி வாரத்தில் தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரித்தாலும் வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மே மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அந்தமானுக்கு வடக்கு பகுதி ஒரு சிறு நிகழ்வு நிலை கொண்டிருந்தாலும் கேரளா, மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதுவும் வருகிற நாட்களில் மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் வரும் நாட்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் தமிழகத்தில் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.